ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? குளிரும் நெருப்பாய் நீ இரு அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கோம். என்னம்மா இது சம்மந்தமே இல்லாம டைட்டில் வச்சிருக்கா, குளிரும் நெருப்பா, இது எங்கேயாச்சும் பொருத்தமா இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் நான் எந்த மீனிங்ல இந்த ஒரு டைட்டிலை வச்சிருக்கேன் தெரியுங்களா? இப்போ நம்மளோட செயல்ல நம்ம நெருப்பா இருக்கணும், ஆனா மனதளவுல நம்ம ரொம்ப குளுமையா தாங்க இருக்கணும். அதாவது மனசுக்குள்ள அப்படியே குளு குளுன்னு இருக்கணும், கரெக்டா? இப்போ நம்ம மனசுல வந்து ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும்னு ரொம்ப வேகமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேகம் சில நேரங்கள்ல தடுமாற்றங்களை உண்டாக்கும். நல்லது கெட்டது எதுன்னு யோசிக்காம சில வேலைகளை நம்ம செஞ்சிடுவோம். அந்த மாதிரி இருக்காம விவேகமா செயல்படணும். அதனாலதான் நான் அதுக்கு குளுமை அப்படின்னு பேர் வச்சிருக்கேன். அதாவது ரொம்ப கூலா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஸோ ஒரு விஷயத்த நம்ம வந்துட்டு ஒரு டென்ஷன் இல்லாமல், ஒரு பதட்டம் இல்லாமல், ஒரு வேகம் இல்லாமல் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணணும். ஆனால் அது நம்ம செயலில் வந்து வெளிப்படுத்துகிறோம்ல, செய்கிறோம்ல, அது வந்து ஒரு ஃபயர் மாதிரி, அது ஒரு வேகத்தில் இருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கும் பொழுது காமாக, கூலாக, ரிலாக்ஸ்டாக யோசிக்கணும். அந்த விஷயத்தை ஃபுல்லாக யோசிச்சு முடிச்சுட்டு அதை நம்ம செயலில் செய்யும் பொழுது அதில் ஒரு வேகமாக, விடாமுயற்சியோட, ஒரு தன்னம்பிக்கையோட வந்துட்டு நெருப்பு மாதிரி அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு செயலையுமே வந்துட்டு ஒரு பிசுறு தட்டாம சூப்பராக செஞ்சு முடிக்க முடியும். நம்மள நிறைய பேருக்கு வந்துட்டு நான் எப்படியாச்சும் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப வேகமாக வைராகியமாக செய்வோம். செய்யும் பொழுது செஞ்சதுக்கு அப்புறமா யோசிப்போம், ஐயோ கொஞ்சம் யோசிச்சு செஞ்சிருந்தா இதை விட்டுருக்க மாட்டோமே அப்படின்னு யோசிப்போம். அந்த இடத்துல ஒரு வேகம் வந்து நம்ம கண்ணை மறைச்சிடும். கரெக்டுங்களா? சில சமயங்கள்ல ஏமாந்து போயிடுவோம், நம்பக்கூடாதவங்களை நம்பிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஒரு டிஃபிகல்ட்டிஸை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். பட் அப்படி இல்லாமல் நிதானமாக கூலாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ நீங்களும் மனதளவில் குளு குளு குளுன்னு இருங்க. அதே மாதிரி வேலை செய்யும் பொழுது ஃபயராக வேலை செய்யுங்க. கரெக்டுங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் உங்கள் கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.